என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. அதனை கேட்டு என் பிள்ளை நீ பதற்றப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஒரு விஷயத்தை நான் உனக்கு எச்சரிக்கை செய்வதற்காகவே வந்திருக்கின்றேன். நான் சொல்லப்போகின்ற அந்த செய்தியை கேட்டு உன்னுடைய போலியான உறவு உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அந்த போலியான உறவை அடையாளம் காண்பித்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை இந்த விஷயத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் தவறாக சித்தரிக்க வேண்டும் என்று முயற்சிகளில் ஒருவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதாக எல்லாம் இதை நீ செய்துவிட முடியாது. ஏனென்றால் ஒருவரின் குணத்தை அவ்வளவு எளிதில் மற்றவர்களுக்கு முன்னிலையில் மோசமாக காட்டிவிட முடியாது. என் குழந்தையே, அப்படி அவர்கள் உனக்கு காண்பிக்க முயற்சி செய்கின்றார்கள் என்றால் அவர்களிடத்திலே இருந்து நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதைத்தான் இந்த அம்மா உனக்கு இன்று காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் செல்லமே, அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை இது போன்று தவறாக சித்தரித்த நினைப்பது யாராக இருக்க முடியும் தெரியுமா? உன்னுடைய கஷ்டத்தை கண்டும் காணாமலும் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான். அது நீ மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுவதைக் கண்டு சந்தோஷப்படுவதற்காக ஒருவர் துடித்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் யாராக இருக்க முடியும்? வெளியிலிருந்து யாராவது வந்துவிட போகின்றார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன்னுடன் இருந்து கொண்டு உனக்கு நல்ல பிள்ளை போல சிரித்து பேசி அந்த ஒருவர்தான் எப்பொழுதும் உன்னை மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் தன்னை விட இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய நபர்தான் இதை இவரும் செய்கின்றார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர்களை விட நீ வாழ்வில் உயர்ந்த இடத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில நட்புகளை நீ பத்திரமாக வைத்து கொள்ளாவிட்டாலும் அவர்களிடத்திலிருந்து எதுவும் கேட்காமல் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஏதேனும் சூழ்ச்சிகள் செய்தால் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமலும் வாழ் எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உண்மை எது போலி எது என்று அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் அதனை கண்டுபிடிப்பது அத்தனை எளிதான விஷயம் கிடையாது. இங்கே யாருக்கும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் கிடையாது. நாம் இப்படியெல்லாம் செய்கின்றோமே, அதனால் அவர்கள் வாழ்க்கை பாதிக்குமோ என்று யாருமே சிந்திப்பது கூட கிடையாது. அதனால் என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்ட பிறகு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த உறவை நீ தூக்கி எறிய வேண்டும். இவர்களிடத்தில் எப்பொழுதுமே நல்ல பெயரை வாங்கி எதை நீ சாதிக்கப் போவது இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, எப்பொழுது எல்லாம் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் சற்று மனத்தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்றதோ அப்பொழுது எல்லாம் உனக்கு ஒரு நிமிடம் நீ அமைதியாக அமர்ந்து யோசித்துப்பார். இவர்கள் இது போன்று எல்லாம் செய்வதற்கு யாரிடம் கொடுத்தார்கள் என்று நீ சிந்தித்துப்பார். இவர்கள் வாழ்க்கையில் இத்தனை பெரிய பொறுப்பு யார் கொடுத்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தால் உனக்கு முதலில் உண்மை தெரியும். என் பிள்ளையே, நீ கொடுக்கலாமா? அவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்தார்கள். நிச்சயமாக நீ கொடுத்ததன் பலன்தான் அவர்களை தேடி நீ சென்றதன் பலன்தான் இன்று உனக்கு இத்தனை பெரிய அவமானத்தை தேடி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இவரோடு ஒன்றாக பழகிவிட்டு அவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பது அத்தனை சுலபமாக யாருக்கும் வந்துவிடாது. அதுபோலதான் இவர்களின் மனநிலை இருக்கின்றது. ஏனென்றால் அதை நிச்சயமாக என் குழந்தை நீ எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். இதை நேரடியாக அவர்களிடத்தில் கேட்டால் நான் அப்படி இல்லை என்று சொல்லிவிட முடியாது. எனக்கு இப்படி செய்கின்றார்கள் என்று சொல்லி மன்றாடி நீ இங்கு எதையும் சாதிக்கப் போவது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அப்படி இல்லை என்று தெரிந்துதானே இந்த வேலையை செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் மேலும் மேலும் நான் இப்படி இங்கு எதுவும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை ஒரு பொழுதும் நீ தொலைத்து விடாதே. ஒரு பொழுதும் யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எந்த விஷயத்தை உன்னிடம் சொன்னாலும் சரி, உன்னிடம் இருக்கின்ற உண்மையைத்தான் தன்மை என்னவென்று நீ அடுத்தவர்களிடையே கேட்க வேண்டும். ஒருவரை பற்றி ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள் என்றால் அது என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளாமலும் விட்டுவிடாதே. அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை புரிந்து கொண்டு சரியான பதிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் வீசிய வலையில் நீ சிக்கிக் கொள்ளாதே என் செல்லமே. கவனம் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இந்த மனிதர்களிடம் அதிகமாக பேசும் பொழுது அதில் அதிக கவனம் தேவை என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் எப்பொழுதும் யார் வாழ்க்கையை கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இவர்களுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக இந்த கவனத்தை கொடுத்து வைத்திருக்காதே. பின்னால் அவதிப்படுவது நீ மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா? நாம் இருக்கின்ற இடத்தில் நம்மை தான் உயர்வாக எல்லாரும் பேச வேண்டும். இவர்களை யாரும் உயர்வாக பேசிவிடக்கூடாது என்பதுதான். எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட இவர்கள் பெரியவர்கள் என்று யாரும் நம்பி விடக்கூடாது என் பிள்ளையே. பொறுமை அடித்துக்கொண்டு இருக்கின்ற உலகம் தனக்கு மட்டும்தான் எல்லாம் கிடைக்கும் வேண்டும் என்று நினைத்து கொள்ளும். ஆனால் உலகம் அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானது அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உன் அம்மா நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன். நீ எப்பொழுதும் சரியான விஷயங்களை நோக்கி பயணம் செய்வேயானால் நிச்சயமாக என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்றி நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. யாரை பற்றியும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.